ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம 2025-26 குரு பெயர்ச்சி பலன்கள் தான் நம்மளோட விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
இப்போ வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்ல போறீங்க. இப்போ மேஷம் அப்படி எடுத்துட்டு இருந்தா குரு பெயர்ச்சி பலன்கள் மாணவர்களுக்கு, அப்புறம் உத்தியோகஸ்தர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, கலைத்துறையில சார்ந்தவங்களுக்கு அப்படின்றத நீங்க சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பாக. அதாவது வந்து இப்போது குரு பகவான் பார்த்தோம்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு இவ்வளோ நாள் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தார். ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நிறைய நல்லதெல்லாம் பண்ணார். பட் இப்போ வந்து மூணாம் இடத்துக்கு போகிறார். பொதுவாக வந்து குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போகிறது அந்தளவுக்கு சாதகம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எடுக்கும் முயற்சிகளை தடை, தன்னை பற்றிய சுயசந்தேகம், தன்னால் முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி எண்ணங்கள், இந்த மாதிரி எத்தனை முயற்சி பண்ணாலும் தோல்விகள் கிடைக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால விடாமுயற்சி மட்டுமே அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தரும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் பயத்தை தவிர்த்து தைரியத்தோடு செயல்படுறது அவங்களுக்கு ஒரு மிக நற்பலன்களை தரக்கூடியதாக அமைய போகுதுங்கம்மா.
இப்போ வியாபாரிகளுக்கு?
வியாபாரிகள் பார்த்தோன்னா எந்த முயற்சி எடுத்தாலும் கொஞ்சம் பார்த்து கால வைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு நிறைய எடுக்கிற முயற்சிகள் தடைகளும் பிரச்சனைகளும் விரயங்களும் வரக்கூடிய காலம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
உத்தியோகஸ்தர்களுக்கு?
உத்தியோகஸ்தர்களுக்குன்னா உயரதிகாரிகளை சக ஊழியர்களை அனுசரித்து போகணும். யாரையும் பகைச்சிக்கூடாது. அப்படி இருந்தாவே ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம்.
மாணவர்களுக்கு?
மாணவர்களுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா படிப்பில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தணும். தேவையில்லாத நட்புலேருந்து விலகி இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
ஓகே. கலைத்துறையினருக்கு?
கலைத்துறையினருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தற்போது என்ன வாய்ப்பு இருக்கோ அதை சரியாக பயன்படுத்தும். புதிய வாய்ப்புகள்லாம் தாமதமாகக்கூடிய சூழல் ஏற்படும்.
அரசியல்வாதிகளுக்கு?
அரசியல்வாதிகளுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுடைய தலைமையை இவங்க அனுசரித்து போகணும். யாரையுமே முழுசாக நம்பக்கூடாது. சகாக்களை கவனமாக கையாளணும்.
பரிகாரம் இவங்களுக்கு என்ன சார்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது முருகப்பெருமானை வழிபடுறது ஒரு சிறந்த பரிகாரமாக அமையும்.
Okay sir. So இப்போ அடுத்ததான் வந்து ரிஷபம், அவங்களுக்கு எப்படி இருக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்?
இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இவ்வளோ நாள் ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பார். ரெண்டாம் இடத்துல மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை எல்லாம் தரக்கூடிய நிலை. இதுவரை இருந்த டென்ஷன்லாம் சரியாயிரும். குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி ஏற்படும். நல்ல பணம் சேரக்கூடிய நிலை, பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய நிலை, இதுவரை இழந்ததையெல்லாம் திரும்ப பெறக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அமையப்போகுதுங்க.
வியாபாரிகளுக்கு?
வியாபாரிகளுக்கு புதுசாக எந்த முயற்சி பண்ணாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தன்னுடைய வியாபாரத்தை பெருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
உத்தியோகஸ்தர்களுக்கு?
உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தோன்னா அவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கிடைக்கும். அவங்களுடைய உயரதிகாரிகள், சக ஊழியர்கள் எல்லாமே ரொம்ப சாதகமாக செயல்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
மாணவர்கள்?
மாணவர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது படிப்பில் நல்லா டெவலப் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி படிக்காதவங்க கூட இப்போ நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
அரசியல்வாதிகளுக்கு?
அரசியல்வாதிகளுக்கு வந்து மக்களிடையே அவங்க நல்ல செல்வாக்கு பெறக்கூடிய காலகட்டம். இவங்களை நம்பி தலைமை வந்து முக்கியமான பொறுப்புகளை எல்லாம் ஒப்படைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க.
கலைத்துறை சார்ந்தவங்க?
கலைத்துறையினர்களுக்கு இவ்வளோ நாள் அவங்களுக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்கலனாலும் இப்போ வந்து நல்ல வாய்ப்புகள் கிடைச்சி அதன் மூலம் பிரபலம் அடைஞ்சு அதிகபட்ச வருமானத்தை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
பரிகாரம் சார்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவனந்தபுரத்தில் இருக்கிற பத்மநாப சுவாமியை போயிட்டு ஒரு வெள்ளிக்கிழமையில் தரிசனம் பண்ணுறது நல்ல பரிகாரமாக இருக்கும்.
இப்போ மிதுனம் சொல்லுங்க சார்.
இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இப்போ ஜென்ம குரு அவங்களுக்கு ஏற்கனவே நிறைய பண விரயங்கள், விரயகுரு வந்து பண விரயங்கள்லாம் கொடுத்துருச்சு. இப்போ ஜென்ம குருன்னும் போது கடந்த காலத்தில் நடந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நினச்சி மன வருத்தப்படக்கூடிய சொல்லி டிப்ரெஷன் மோடுக்கு போயிடுவாங்க.
ஓகே,
ஏதோ ஒரு சிந்தனையிலே இருப்பாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு எப்பயுமே ஏதோ ஒரு சிந்தனை இல்லாமல் பாசிட்டிவாக திங்க் பண்ணுறதும், தியானம், யோகா அந்த மாதிரி பண்ணுறதும் நல்ல விஷயமா இருக்கும். நல்ல எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கும். எந்த விஷயத்தையும் பொறுமையாக கையாண்டா நிச்சயம் அவங்க எதிர்காலம் வந்து நல்லா இருக்கணுன்ற கற்பனையில் வாழ்ந்தாவே அவங்க லைஃப் சக்ஸஸ் ஆயிரும்.
Super sir. இப்போ வியாபாரிகளுக்கு?
வியாபாரிகளுக்கு எந்த விஷயத்திலும் பொறுமையாக இருக்கணும். பெரிதளவு முன்னேற்றம் இல்லைனாலும் தன்னுடைய வியாபாரத்தை தன்னோட கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அவங்களுக்கு.
உத்தியோகஸ்தர்களுக்கு?
உத்தியோகஸ்தர்களுக்குன்னா உயரதிகாரிகள், சக ஊழியர்கள் அனுசரித்து போகணும். காலதாமதத்தை இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு தவிர்க்கிறது நல்ல விஷயம்.
அரசியல்வாதிகள்?
அரசியல்வாதிகளுக்கு அப்படின்னு பார்க்கும்போது தலைமையை வந்து அனுசரித்து போகணும். யாரையும் நம்பக்கூடாது. சகாக்களை கவனமாக கையாளணும்.
மாணவர்கள்?
மாணவர்கள் வந்து படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும். அதே நேரத்தில் தேவையில்லாத விஷயங்களில் கவன சிதறலை தவிர்க்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது.
கலைத்துறையினர்?
கலைத்துறையினருக்கு என்ன வாய்ப்பு கிடைச்சோ அதை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். அதில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை விட்டு வெளியே வரக்கூடாது. நிச்சயம் ஒரு நாள் முன்னேற்றம் உண்டுன்ற நம்பிக்கையில் இருக்கணும்.
இவங்களுக்கெல்லாம் பரிகாரம்?
உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா பூவரசன் குப்பம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து நரசிம்மர் ஆலயம் இருக்குது விழுப்புரம் பக்கத்தில்.
விழுப்புரத்தில்.
அந்த நரசிம்மரை போயிட்டு வழிபடுறது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும்.
ஓகே சார். இப்போ அடுத்ததா கடகம்.
இந்த கடகராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் வந்து இப்போ இவ்வளோ நாள் 11லேருந்து நிறைய நல்ல மாற்றங்களை கொடுத்துருந்தாலும் அஷ்டமச்சனி தாக்கத்தால் பெரிதளவு அவங்க அதை இது பண்ணிக்க முடியல. பட் இப்போ வந்து 12ஆம் இடத்துக்கு குரு பகவான் வரார். அதனால் வந்து தேவையற்ற வீண் விரயங்கள், மருத்துவ செலவுகள், மறைமுக எதிர்ப்புகள், குடும்பத்தால் நண்பர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து எந்த விஷயத்துலையுமே இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்துட்டால் போதும். பெரிதளவு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா 9ஆம் இடத்துல சனி போயிடுச்சு. அதனால் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
வியாபாரிகளுக்கு?
வியாபாரிகளுக்கு அப்படின்னு பார்க்கும்போது வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை போடுறது ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் கிடையாது. நிச்சயம் ஓரளவுக்கு அவங்க இருக்கிற விஷயத்த கொஞ்சம் அப்படியே பண்ணிட்டு போனால் போதும்.
உத்தியோகஸ்தர்களுக்கு?
உத்தியோகஸ்தர்களுக்குன்னா யாரையும் பகச்சிக்க வேண்டாம். உயர் அதிகாரி நிச்சயம் ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுவாங்க. சகாக்களும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் இவங்க வேலையில் கவனமாக இருந்தால் போதும்.
அரசியல்வாதி?
அரசியல்வாதிகளுக்கு தலைமையை அனுசரித்து போகணும். வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றம் உண்டு.
மாணவர்கள் சார்?
மாணவர்கள் வந்து படிப்பில் நல்ல கவனம் செலுத்துவாங்க. சோம்பேறித்தனத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
Okay sir. கலைத்துறையினருக்கு?
கலைத்துறையினருக்கு அவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அதை பற்றி அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் அளவுக்கு மீறி எதுலையுமே செயல்படக்கூடாது.
ஓகே, இப்போ இவங்களுக்கான பரிகாரம் சார்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா திருப்பதி வெங்கடாஜலபதி வழிபடுறது. அது மட்டும் இல்லாமல் அன்னதானம், கோயிலில் ஏதாவது ஒரு கோயிலில் வியாழக்கிழமையில் அன்னதானம் பண்ணுறது, இல்லை லட்டு தானம் பண்ணுறது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை லட்டு தானம் பண்ணுறது. ஆனால் இவங்க சாப்பிடக்கூடாது அந்த லட்டு தானம் பண்ணுறது சிறந்த பரிகாரம்.
ஓகே, அடுத்தது சிம்ம ராசிக்கு சார்.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இவ்வளோ நாள் 10ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம். மற்ற கிரக நிலைப்படியும் அந்தளவுக்கு சாதகம் இல்லாத சூழல். 10ஆம் இடத்துல குரு இருந்ததுனால நிறைய பிரச்சனைகள், தொழிலில் பிரச்சனைகள் எல்லாம் இருந்திருப்பாங்க. இப்போ 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர்றார். அதனால் வந்து இவங்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் நிறைவேறுது. எந்த சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய, ஏன்னா அஷ்டமச்சனி நடந்துட்டு இருக்கு. அஷ்டமச்சனி நடக்கும்போது குரு 11ல் வர்றதுனால சூழ்நிலைகளை சமாளிக்க முடியும். உங்களால் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்க முடியும். ஓரளவுக்கு தெளிவாக எதுலையுமே செயல்பட முடியும். எந்த சூழலையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்க முடியும். அதனால் வந்து இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சாதகமான காலகட்டம் தான். அதனால் ஆழம் தெரியாம இருந்தாலும் அவங்களுக்கு அஷ்டமச்சனி நடக்கும், ஆழம் தெரியாமல் காலம் விடக்கூடாது. அதீத நம்பிக்கை, நம்ம குரு சாதகமாக இருக்கு, நம்ம என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடாது. தனக்கு என்ன கிடைக்குதோ அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும்.
Super sir. இப்போ வியாபாரிகளுக்கு,
வியாபாரிகளுக்கு புதிய வியாபாரத்தை தொடங்க வேண்டாம். தற்போது இல்லை என்ன வியாபாரம் இருக்கோ அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் போதும்.
உத்தியோகஸ்தர்களுக்கு,
உத்தியோகத்தில் இருக்கிறவங்க யாரையும் பகச்சிக்க கூடாது. தனக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கணும்.
அரசியல்வாதிகள்?
அரசியல்வாதிகளுக்கு தலைமையோட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருந்தாலும் இவங்க அந்த சூழ்நிலையை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாலோ இல்லை அமைதியாக இருந்தாவே பிரச்சனை ஆகாமல் இருக்கும்.
ஓகே சார். அப்புறம் மாணவர்களுக்கு,
மாணவர்கள் வந்து தேவையில்லாத நட்புகளை விலக்கணும். தேவையில்லாத மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறது, மற்றவங்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரத்தை செய்ய, அந்த மாதிரி விஷயத்தை தவிர்த்துட்டு படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும்.
ஓகே, கலைத்துறையினருக்கு
கலைத்துறையினருக்கு ஆணவத்தை தவிர்க்கணும். தான் பெரிய லெவலில் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் தன்னுடைய எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் எல்லாரையும் மதித்து அவங்களுக்கு தான் வேலையில் கரெக்டாக இருந்தால் போதும்.
பரிகாரம்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா நரசிம்மர் வழிபாடு. அது நீங்கள் எந்த கோயில், சிங்கப்பெருமாள் கோயிலையும் போய் இது பண்ணலாம். பக்கத்தில் இருக்கிற நரசிம்மரையும் ஆஞ்சநேயரையும் வழிபடுறதே மிக சிறந்த பரிகாரமாக அமையும்.
ஓகே சார். அடுத்ததா கன்னி ராசிக்கு.
இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இவ்வளவு நாள் வந்து குரு பகவான் வந்து 9ஆம் இடத்துல சஞ்சரித்து மிகப்பெரிய நற்பலன்களை அவங்களுக்கு ஏற்படுத்திட்டு இருந்தார். இப்போ 10ஆம் இடத்துல சனி பகவான், குரு பகவான் வரார். 10ஆம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது தொழில் மற்றும் உத்தியோகத்தில் பிரச்சனை ஏற்படுத்துவார். தான் என்ன தொழில் பண்ணுறோமோ அதுக்கு கீழான வேலைகளை செய்ய நிர்பந்திக்கப்படுவார்.
ஓகே.
அதனால தனக்கு விரும்பத்தகாத இடமாற்றங்களை ஏற்படுத்துவார். ஓகேங்களா? ஸோ தொழிலை வந்து தான் தொழிலில் நிரந்தரமாக இருப்போமா இருக்க மாட்டோமா அப்படின்ற ஒரு பயத்தை கிரியேட் பண்ணிடுவார். ஸோ இதனால் இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஓகே.
சனியோட பார்வையும் இருக்கிறதுனால அவசர முடிவுகளை வேண்டாம், யாரையும் எதிர்க்க வேண்டாம். தான் வேலையில் சரியாக இருந்தாவே அவங்களுக்கு போதும். கால தாமதத்தை முக்கியமாக தவிர்க்கணும். இதை வச்சா இவங்களுக்கு நல்லாயிருக்கு.
வியாபாரிகளுக்கு,
வியாபாரிகளுக்கு புதிய வியாபார முயற்சிகளை தொடவே கூடாது. என்ன வியாபாரம் பண்ணுறாங்களோ அதில் கவனமாக இருக்கணும். கூட்டாளிகளையும் பணியாட்களையும் நம்பக்கூடாது.
உத்தியோகஸ்தர்களுக்கு?
உத்தியோகத்தில் வந்து உயரதிகாரிகள் சக ஊழியர்கள் அனுசரித்து போயிடணும். கால தாமதத்தை முக்கியமாக தவிர்க்கணும்.
ஓகே. இப்போ அரசியல்வாதிகள்?
அரசியல்வாதிகள் தலைமை என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடக்கணும்.
ம்.
யாரையுமே, அதாவது சகாக்களோ இல்லை மற்றவங்க சொல்கிறதையும் நம்பக்கூடாது.
ஓகே. மாணவர்கள் சார்?
மாணவர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தணும். காதல் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. படிப்பில் கவனம் செலுத்தணும்.
கலைத்துறையினர்?
கலைத்துறையினருக்கு தனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும். புதிய வாய்ப்புகள் நிச்சயம் தாமதமாகும்.
ஓகே. இப்போ இவங்களுக்கான பரிகாரம் சார்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தர் கோயில் இருக்குது.
ம்.
அந்த சித்திரகுப்தரை ஒரு புதன்கிழமையில போயிட்டு வழிபடுறது ஒரு சிறந்த பரிகாரம்.
அடுத்ததா துலாம் ராசிக்கு.
இந்த துளாராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இவ்வளோ நாள் அஷ்டம குருவாக இருந்துச்சு. அஷ்டம குரு வந்து நிறைய தடைகள், பிரச்சனைகள் அதெல்லாம் கொடுத்துருப்பார். இப்போது அந்த அஷ்டம குரு விலகி 9ஆம் இடத்துல குருபவன். பொதுவாக 9ஆம் இடத்துல குரு பகவான் மிகப்பெரிய யோகம்னு சொல்லலாம். அதனால் வந்து ஓடி போடவனுக்கு 9ல குரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவன் அவன் வந்து ஓடி போய் இருந்தவனுக்கு 9ல குரு வந்துச்சுன்னா அவனுக்கு நல்ல மாற்றம் வரும்.
ஆமாம் சார்.
8ஆம் இடத்துல ஊரை விட்டு ஓடிடுவானுங்க.
9ல குரு அப்படின்றதே ரொம்ப ஒரு
9ல குரு வந்தால் நல்ல மாற்றம் வரும் அப்படின்றத ஓடி போனவனுக்கு 9ல குரு, அவன் வந்து திரும்ப எல்லாமே செட்டில் ஆயிரும்னு அர்த்தம்.
ஆமாம். ம்.
ஸோ அதனால் இது வரைக்கும் என்னென்ன இழந்தாங்களோ அதையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய காலகட்டம். கணவன் மனைக்குள்ள அந்யோன்யம் கிடைக்கும், திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் ஆதாயம் கிடைக்கிறது, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு, தந்தைக்கும் மகனுக்கும் ஒரு நல்ல இணக்கம் வர்றது, இந்த மாதிரி அற்புதமான காலகட்டம். தெய்வ அனுகூலம், எதிர்பாராத அதிர்ஷ்டம் எல்லாம் வரக்கூடிய காலகட்டம்.
சூப்பர்.
ஸோ இந்த குரு பெயர்ச்சி மிகவும் அற்புதமாக இருக்கிறது அப்படின்னா அது வந்து துளாராசிக்காரங்களுக்கு அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் போதும்.
துலாம் ராசிக்கு. வியாபாரிகளுக்கு சார்?
வியாபாரிகளுக்கு புதிய வியாபார முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். அவங்க நிறுவனம் பிரபலம் அடையும்.
ஓகே சார். அடுத்ததா வந்து உத்தியோகஸ்தர்களுக்கு.
உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் தேடி வரும். இவங்க நிறுவனத்தில் பிரபலம் ஆயிடுவாங்க.
ஓ, அரசியல்வாதிகளுக்கு அப்போ?
அரசியல்வாதிகளுக்கு தலைமையோட இணக்கம் அதிகமாகும். தலைமை இவங்களை மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்தி விடக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
ஓகே. மாணவர்களுக்கு?
மாணவர்கள் கல்வியில் படிக்காத பையன் கூட நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவான். பேர் புகழ் கிடைக்கும். அவங்களுடைய ஆசிரியர்கள் எல்லாமே இவங்க பாராட்டக்கூடிய சூழல் வந்துடும்.
கலைத்துறையினருக்கு?
கலைத்துறையினருக்கு பெரிய நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். இதுக்கு முன்னாடி சரியான வாய்ப்பு கிடைக்கலனாலும் இனி நல்ல வாய்ப்பும் நல்ல சம்பளமும் தேடி வரக்கூடிய காலகட்டம்.
Super sir. இப்போ இவங்களுக்கான பரிகாரம்?
இவங்களுக்கான பரிகாரம் பள்ளிகொண்டான்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த பள்ளிகொண்டால பள்ளிகொண்ட பெருமாள்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் போயிட்டு வழிபடுறது, வெள்ளிக்கிழமையிலேயோ இல்லை வேலைக்கிழமையிலேயோ போயிட்டு வழிபடுறது ஒரு சிறந்த பரிகாரம்.
ரொம்ப அற்புதம் சார். இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு.
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாள் 7ஆம் இடத்துல குரு பகவானின் சஞ்சாரம் இருந்தது. 7ஆம் இடத்துல இருக்கும்போது நிறைய நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், அந்த அர்த்தாஷ்டம சனியோட தாக்கத்துடைய பலனையும் குறைச்சிச்சு.
ம்.
ஓகே, இப்போ 8ஆம் இடத்துக்கு சனி பகவான் இது குரு பகவான் போகிறார். 8ஆம் இடத்துக்கு குரு பகவான் போகும்போது சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடை, பண முடக்கம் இதெல்லாம் தர வாய்ப்பு இருக்கிற இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க.
ஓகே சார். இப்போ இவங்களுக்கு வியாபாரிகளுக்கு?
வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் புதிய முதலீடு தவிர்க்கணும். என்ன வியாபாரம் பண்ணுறாங்களோ அதை அப்படியே கண்டினியூவாக விழிப்புணர்வோடு பண்ண வேண்டியது அவசியம்.
உத்தியோகஸ்தர்களுக்கு சார்?
உத்தியோகஸ்தர்களுக்கு அவங்களுடைய உயரதிகாரிகளை சக ஊழியர்களை அனுசரித்து போகணும்.
சூழ்ச்சிகள் இருந்தாலும் எந்த விஷயத்தையும் நாசுக்காக கையாளணும்.
Okay sir. அரசியல்வாதிகளுக்கு?
அரசியல்வாதிக்கு தலைமையை அனுசரித்து போயிடணும். யாரையும் நம்பக்கூடாது. முக்கியமாக இவர் மீது வீண் வதந்திகள், பழிகள் வர வாய்ப்புகள் கொஞ்சம் பொறுமையை கையாளணும்.
ஓகே. மாணவர்களுக்கு?
மாணவர்களுக்கு வந்து படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும். இந்த மோட்டர் பைக்கில் போயிட்டு ரவுண்டு அடிக்கிறது, வித்தை காட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க தவிர்க்கணும். ஏன்னா ஆக்சிடென்ட் ஆகிற டைம்.
Okay sir. கலைத்துறையினருக்கு?
கலைத்துறையினருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா யாரையும் இப்போ அவங்க அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க யாரையும் பகைச்சக்கூடாது. அவங்களால தேவையற்ற பிரச்சனைகள், மறைமுக எதிர்ப்புகள்லாம் இருக்கும். பொறுமையாக இருந்தாவே வெற்றி நிச்சயம்.
ஸோ ஓவரால் பரிகாரம்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா பட்டீஸ்வரம் துர்கை அம்மன். பட்டீஸ்வரத்தில் இருக்கிற துர்கை அம்மனை ஒரு செவ்வாய்க்கிழமையில போயிட்டு ராகு காலத்தில் வழிபடுறது சிறந்த பரிகாரம்.
Okay sir. அடுத்ததாக வந்து தனுசு ராசிக்கு. இப்போ தனுசு ராசிக்கு எப்படி சார் இருக்கு ஓவராலா?
தனுசு ராசிக்கு பார்த்தோம்னா இவ்வளவு நாள் வந்து 6ஆம் இடத்துல குரு இருக்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, கடன் பிரச்சனை, எதிரிகளால் பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைச்சிருக்கும். ஆனால் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இப்போ 7ஆம் இடத்துல குரு பகவான் வரும்போது எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள். அதாவது வந்து ஒரு நிறுவனத்தில் வந்து ஒரு 10 பேர் வேலை செய்யணும், 10ஓடு 11ஆ இருந்தவன் இவன் தனித்து தெரியக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
ஓகே.
இவனுடைய மதிப்பு உயரும். இருக்கிற என்ன இடத்துல இருக்கானோ அந்த இடத்துல இவனுடைய மதிப்பு உயரும். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றம். திருமணம் நடக்காத திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உயர்நிலைக்கு போகிறது, பதவி உயர்வுகள் கிடைக்கிறது, சம்பள விகிதம் கிடைக்கிறது, மக்களிடையே பிரபலமாகிறது, இது எல்லாமே ஒரு நல்ல அற்புதமான குரு பெயர்ச்சியாக இந்த தனுசு ராசிக்காரங்க இருக்க போகுது.
உண்மையாகவே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க சார் இதை கேட்டுட்டு.
ஆமாங்க.
இப்போ வியாபாரிகளுக்கு?
வியாபாரிகளுக்கு புதிய வியாபார முயற்சிகள்லாம் கை கொடுக்கும். பிரபலமாகக்கூடிய சூழல் ஏற்படும் வியாபாரம்.
ஓகே. உத்தியோகஸ்தர்களுக்கு?
உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அவங்க நிறுவனத்தில் இவங்க செய்யக்கூடிய செயல் மற்றவர்களால் பாராட்டப்படும்.
ஓகே. அரசியல்வாதிகளுக்கு?
அரசியல்வாதிகளுக்கு தலைமையோட நெருக்கம் அதிகரிக்கும். அவங்க இவங்களை நம்பி முக்கியமான பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க.
மாணவர்களுக்கு?
மாணவர்கள் கல்வியில் இவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்பெல்லாம் சரியாகி கல்வியில் மேன்மை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். விளையாட்டுத் துறையிலும் சாதிப்பாங்க.
கலைத்துறையினருக்கு?
கலைத்துறைக்கு புதிய வாய்ப்புகள்லாம் தேடி வரும். அதை பயன்படுத்தினா மிகப்பெரிய உச்ச நிலைக்கு செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
சிறப்பு சார். இப்போ இவங்களுக்கான பரிகாரம்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா ராகவேந்திரர் வழிபடுறது. அதான் நம்ம மந்திராலயம் இருக்குல்ல, அங்கே போயிட்டு ராகவேந்திரர் வழிபடுறது மிகப்பெரிய அற்புதமான வழிபாடு.
மகர ராசிக்கு சார்.
இந்த மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள் வந்து 5ஆம் வீட்டில் குரு பகவான், 5ஆம் வீட்டில் இருக்கும்போது நல்ல நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், திடீர் அதிர்ஷ்டம், குழந்தை பாக்கியம், திருமணம், காதலில் வெற்றி, இந்த மாதிரி அது நிறைய விஷயங்களை பண்ணியிருப்பார். பட் இருந்தாலும் ஏழரை சனியோட தாக்கத்துலனா பெரிதளவு அது தெரிஞ்சிருக்காது. ஸோ இப்போ 6ஆம் இடத்துக்கு குரு போகிறார். 6ஆம் இடத்துல போகும்போது எதிரிகளால் பிரச்சனை, கடன் தொல்லை, உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, இதெல்லாம் தந்தாலும் வெற்றியும் அவர் தருவார். ஏன்னா 3ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம், 6ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது, இவங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கை மாறக்கூடிய நிலை.
ம்.
இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்திலும் கடன் விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவைன்னா நண்பர்களிடம் உறவினர்களிடம் ஒரு சிறிய தொகை கடன் வாங்கி வச்சுக்கிறது மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு நிச்சயம் தந்துடும்.
Okay sir. அந்த மாதிரி முன்பணமாக வாங்கி வைக்கிறது கூட ஒரு
முன்பணமாக கடனாக வாங்கி வச்சுட்டு அதை திருப்பி கொடுக்கக்கூடாது இந்த ஒரு வருஷத்துக்கு. அப்படி இருந்தாலே அதுவே மிகப்பெரிய கடனை அதிகமாக்காது, மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயம் கொடுத்துரும்.
கொடுக்கக்கூடாது. ஓ, சூப்பர் சார். இப்போது வியாபாரிகளுக்கு,
வியாபாரிகளுக்கு புதிய வியாபார முயற்சிகளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது.
உத்தியோகஸ்தர்களுக்கு,
உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகம் பண்ணுற இடத்துல, அதாவது அலுவலகத்தில் யாரையுமே பகைச்சக்கூடாது, எல்லார்ட்டையும் அனுசரணையாக நடந்துக்கிட்டால் நன்மை.
அரசியல்வாதிகள்,
அரசியல்வாதிகளுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்களுக்கு எதிரான சூழல்கள் இருந்தாலும் அந்த எதிரான சூழல்களை நாசுக்காக கையாளுறது நல்லது.
மாணவர்களுக்கு சார்?
மாணவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நிச்சயம் கவனமாக இருக்கணும். ஏதேனும் பிரச்சனை உடனடியாக மருத்துவம் பார்க்கணும்.
ஓகே. கலைத்துறையினருக்கு சார்?
கலைத்துறையினருக்கு தன்னுடைய வேலை செய்கிற இடத்துல யாரையும் பகச்சிக்காமல் இருந்துட்டாவே நிச்சயம் வெற்றி தான்.
சார், இப்போ இவங்களுக்கான பரிகாரம் அப்படி?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா முனீஸ்வரர் வழிபாடு. நம்ம எல்லா ஊர்லேயுமே இருக்க முனீஸ்வரர் கோயில், அந்த பக்கத்தில் என்ன முனீஸ்வரர் கோயிலுக்கோ அந்த முனீஸ்வரனை போயிட்டு சனிக்கிழமையிலோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையிலோ வழிபடுறது, அவங்க மட்டன் குழம்பு வச்சோ இல்லை மட்டன் பிரியாணி வச்சோ வழிபடுறது சிறந்த பரிகாரம்.
இப்போ கும்பராசிக்கு சார்?
இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இவ்வளோ நாள் 4ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து நிறைய தடைகள், பிரச்சனைகள், தாய் உடல்நிலை பாதிப்பு, அந்த மாதிரி தொழில் உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், அப்புறம் இடம் நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சின்ன சின்ன விபத்துகள் இதெல்லாம் தந்திருப்பார். இப்போ வந்து 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் போகிறார். 5ஆம் இடத்துல குரு பகவான் போகும்போது எல்லா வகையிலுமே நல்ல மாற்றத்தை கொடுப்பார். தெய்வ அனுகூலம் உண்டாகும், அதிர்ஷ்டம் தேடி வரும், ஷேர் மார்க்கெட்டில் மிகப்பெரிய லாபம், காதல் முயற்சிகள் வெற்றி பெறுது, பூர்வீக சொத்து கிடைக்கிறது, திருமணமாக திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, தொழில் இல்லாத தொழில் அமைகிறது.
சூப்பர்.
இந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அவங்களுக்கும். ஏன்னா 2ஆம் இடத்து சனி பெயர்ச்சி நடந்தது, சனி 2க்கு போயிட்டார், ஜென்ம ராகு வந்துருச்சு. முக்கியமாக இந்த குரு பெயர்ச்சி கவனிக்க வேண்டியது இந்த கும்பராசிகர். ஏன்னா ஜென்ம ராகு வந்து நிறைய தடைகளை, பிரச்சனைகளை, மனக்குழப்பத்தை ஒருத்தர் வந்து மென்டலாக்கக்கூடிய நிலைமையை தான் ஜென்ம ராகு பண்ணும். ஸோ அந்த ஜென்ம ராகுவை வந்து குரு பகவான் பார்க்குறார். இந்த குரு பகவான் பார்க்கறதுனால ஜென்ம ராகு செய்யக்கூடிய தீமைகள் குறைஞ்சி எல்லாமே நன்மையாக மாறும். அதனால் வந்து இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த கும்பராசிக்காரர்கள்.
Okay sir. உண்மையாகவே கும்பராசிக்காரங்க இதை கேட்டும் போது உண்மையாகவே அவங்க உண்மையாகவே ரொம்ப சந்தோஷத்தில் குதிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
வியாபாரிகளுக்கு சார்?
வியாபாரிகளுக்கு புதிய வியாபார முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும்.
ஓகே. உத்தியோகஸ்தர்களுக்கு?
உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வர வேண்டிய பதவி உயர்வு, தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மதிப்பு மரியாதை உயரும்.
சூப்பர். அரசியல்வாதிகளுக்கு?
அரசியல்வாதிகளுக்கு தலைமை ரொம்ப நெருக்கமாவாங்க. திடீர் பதவி கொடுக்கறது, புதிய பொறுப்பு கொடுக்கறது எல்லாமே நடக்கும்.
ஓகே. மாணவர்களுக்கு?
மாணவர்கள் தன்னுடைய முழுமையான அறிவுத்திறனை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம். ஒரு சாதாரணமாக படிக்காத பையனாக இருப்பான், அவன் திடீர்னு ஏதோ ஒரு விஷயம் பண்ணி எல்லாருமே பாராட்டக்கூடிய நிலைமை, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது.
கலைத்துறையினருக்கு.
கலைத்துறையினருக்கு திடீர் அதிர்ஷ்டம். சாதாரணமாக அவங்க நார்மலாக பண்ணக்கூடிய விஷயம் அவங்கள பிரபலமாக்கி விடும்.
சூப்பர். இப்போ இவங்களுக்கான பரிகாரம் சார்?
மதுரையில் வந்து கருப்புசாமி கோயில், 18ஆம் படி கருப்புசாமி, அந்த கருப்புசாமியை போயிட்டு வழிபடுறது சிறந்த பரிகாரம்.
ஓகே.
அவ்வளோ தூரம் போக முடியாது, பக்கத்தில் இருக்கிற கருப்புசாமி வழிபடுறது சிறந்த பரிகாரம்.
ஓ, சூப்பர் சார். கடைசியா மீன ராசி. உண்மையாவே எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல சார், அந்த மீன ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி சார் இருக்க போகுது?
கண்டிப்பாக. மீனராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு சாதகம் இல்லை. ஏற்கனவே 3ஆம் இடத்துல குரு பகவான் இருந்த பொழுது எடுக்கும் முயற்சிகளை தடைகள், பிரச்சனைகள், சுய சந்தேகம், சகோதர சகோதரிகளால் உடன்பிறப்புகளால் தேவையற்ற வீண் பிரச்சனைகள், இவங்களுடைய தங்க நகை ஆபரணங்கள்லாம் தொலைகிறது, இடம் விட்டு இடம் மாறக்கூடிய சூழல், இந்த மாதிரி விஷயங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இப்போ 4ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர, 4ஆம் இடத்துக்கு வரும்போது அந்த பழைய பிரச்சனைகள்லாம் சரியாயிரும். பட்டு தாயோட உடல்நிலை பாதிப்பு, சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் பிரச்சனைகள் வர்றது, சின்ன சின்ன வாகன விபத்துக்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் 6ஆம் இட கேது வந்து அவங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்குது. அதனால் பெருசாக பயப்பட வேண்டாம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிற சில பரிகாரங்கள், பட் இப்போ வந்து இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுறது, அங்கே திருச்செந்தூர் போயிட்டு அங்கே இருக்கிற சன்னியாசிகளுக்கு காவி உடை தானமும், ஒரு வேளை வந்து முழுமையான உணவும் பிரசாதம் மாதிரி கொடுக்காம அவங்கள வந்து திருப்தியாக மனநிறைவோடு சாப்பிட்ற மாதிரி ஒருத்தருக்கு இல்லைனாலும் ஒரு 9 பேருக்கும், ஒரு 9 பேருக்கு அந்த மாதிரி கொடுக்கறது மிக சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதை அவங்க பண்ணாவே போதும். அதை பண்ணிட்டு அதை ஒரு தடவை பண்ணிட்டாலும் போதும், இல்லை வருடத்துக்கு ஒரு தடவை பண்ணிட்டு இருக்கணும். ஏழரை சனி முடிகிற வரைக்கும் அவங்க அதை பண்ணிட்டு இருக்கணும். குரு பகவான் வந்து இந்த 4ஆம் இடத்துல வர சாதகம் இல்லைனாலும் கேதுவோட சஞ்சாரம் அவங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான பலன்களை தரும்.
ஓகே சார். இப்போ வியாபாரிகளுக்கு எப்படி சார்?
வியாபாரிகளுக்கு புதிய வியாபார முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. தற்போதுள்ள வார்த்தை சரியாக பார்த்துக்கணும்.
ஓகே. உத்தியோகஸ்தர்களுக்கு சார்?
உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தோம்னா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே தள்ளி போகிறோம். உயர் அதிகாரிகளும் சக ஊழியர்களும் பகச்சிக்காமல் அவங்கள அனுசரணையாக நடந்துக்கிறது நல்லது.
அரசியல்வாதிகளுக்கு சார்?
அரசியல்வாதிக்கு தலைமையை அனுசரித்து போகணும். மக்களிடையே எதுவும் பேச போயிட்டு பிரச்சனை ஆகக்கூடாது. அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் பேச்சை தவிர்க்கணும்.
ஓ, மாணவர்களுக்கு அப்போ?
மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும். இப்போ வந்து படிப்பை தவிர மற்ற விஷயங்களை கான்சன்ட்ரேட் அதிகமாக கவனச்சிதறல் ஏற்படும். அதை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது.
கலைத்துறையினருக்கு?
கலைத்துறையினருக்கு என்ன வாய்ப்பு கிடைக்குதோ அதை தக்க வச்சுக்க பார்க்கணும். அதில் வந்து குறை சொல்கிறதோ, மற்றவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு முடிவெடுத்து அதுலேருந்து விலகிறதோ, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ விலகிட்டாங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் அவங்களுக்கு லைஃபே இல்லை.
Okay sir. So இப்போ ரொம்ப அவங்க உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இவங்களுக்கான பரிகாரம் என்ன சார்?
அதான் ஏற்கனவே சொன்னது தான், திருச்செந்தூர் முருகப்பெருமானை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். அது நீங்கள் குரு பெயர்ச்சியானாலும் சரி, சனி பெயர்ச்சி, ராகு கேது எந்த பெயர்ச்சியானாலும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை கெட்டியமாக பிடிச்சிக்கணும். அங்கே திருச்செந்தூர் போயிட்டு அங்கே இருக்கிற சன்னியாசிகளுக்கு காவி உடை தானமும் ஒரு வேளை முழு உணவும் கொடுக்கறது.
ம்.
ஒரு 9 பேருக்கு, அதிகபட்சம் 9 பேருக்கு கொடுக்கலாம், இன்னும் அதிகமாக கூட கொடுக்கலாம். மினிமம் ஒருவருக்கு அதிகபட்சம் எவ்வளோ வேணால் பரவாயில்ல.
அப்படி கொடுக்கறது வந்து மிகச்சிறந்த விஷயம். மீன்களுக்கு உணவளிக்கிறது, வீட்டில் மீன் தொட்டி வச்சு அந்த மீன்களை வளர்க்குறது, முக்கியமாக அது மஞ்சள் கோல்டு ஃபிஷ்ஷாக இருந்தால் சூப்பர்.
ஓ, ஓகே சார். சார், இப்போ ஒரு ரேபிட் ஃபயர் செஷன் மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் வந்து நீங்கள் ஒன் வேர்டில் சொல்ல முடியுமா சார்? நீங்கள் தான் விஞ்ஞான ஜோதிடர் அப்படின்னும் போது நாங்கள் இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறோம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு ஓகேவா? ஓகே. மேஷம்,
நண்பர்கள் உறவினர்களிடம் கவனம்.
ரிஷபம்,
எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி.
மிதுனம், கடகம்,
எதிலும் பொறுமை தேவை. புதிய மாற்றம் முன்னேற்றம்.
சிம்மம்,
எதிலும் பொறுமை தேவை.
கன்னி,
எதிர்மறை சிந்தனையை தவிர்க்கணும்.
துலாம்,
திடீர் அதிர்ஷ்டம்.
விருச்சிகம்,
வீண் குழப்பத்தை தவிர்க்கணும்.
தனுசு,
மகிழ்ச்சியான வாழ்க்கை.
மகரம்,
எதையும் வெல்லக்கூடிய நிலை.
கும்பம்,
பேச்சில் கவனம்.
மீனம்.
எதிலும் விழிப்புணர்வு தேவை.
சூப்பர் சார். உண்மையாகவே ஒரு ரேபிட் ஃபயர் கொஸ்டின் மாதிரி தான் இருந்தது இந்த செஷனு. ஸோ எங்களுக்காக இவ்வளோ நேரம் பொறுமையாக மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஸோ உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேம்.